Priyan sir, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இந்த ambedkar விவகாரம் தொடர்பாக என்னதான் நடக்குது? அமித்ஷாவினுடைய பேச்சு, அதற்கு எதிரான எதிர்கட்சிகளுடைய எதிர்கட்சி எம்எல்ஏ எம்பிக்களுடைய அந்த அமளி, என்னதான் நடக்குது? இதை எப்படிதான் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, கான்ஸ்டியூஷன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 75 வருஷம் ஆன விஷயங்கள் பார்லிமெண்ட்டில் அதை கொண்டாடுற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் பல பேர் பேசுகிறாங்க. அதில் தான் அமித்ஷாவோட விஷயங்கள்லாம் எப்படி காங்கிரஸ் வந்து கான்ஸ்டியூஷனை வந்து எமர்ஜென்சி போன்ற விஷயங்கள் அதெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் கடைசியில் வந்து அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, எல்லோரும் ambedkar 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 சொல்கிறீங்க, அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் கடவுள் பேரை சொன்னாலும் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அது ambedkar பேரை சொல்கிறது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ambedkar அதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருந்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்ற. ambedkar பேரை சொன்னால் பேரை சொல்கிறது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு சொல்கிறது வரையும் கூட ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட்டாக கூட வச்சுக்கலாம் காங்கிரஸ் எதிர்த்து. அதுக்கப்புறம் இல்லை உங்களுக்கு வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னா, ஸோ ambedkar ஐ வந்து சொல்கிறது வேஸ்ட்டான ஒரு விஷயம், தேவையில்லாத ஒரு விஷயம் அது அப்படின்ற மாதிரி அவரை வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்குற மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்குது ஆக்சுவலாக. அதுதான் இப்போது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கு ஆக்சுவலாக. பட் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு அமித்ஷா, இது ஏஐ தொழில்நுட்பத்தில் நான் சொல்லாதெல்லாம் சொன்ன மாதிரி போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு இப்போது.
ஆமா,
ஆமாம், அது வந்து சன்சத் டிவியில், பார்லிமெண்ட் டிவிலேயே அது வந்திருக்கும் போது இது அமித்ஷா சொல்கிறது அவ்வளோ தூரம் வேல்யூ ஆகாதுன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ambedkar காங்கிரஸ்காரங்களை எப்படினாலும் விமர்சனம் பண்ணலாம். காங்கிரஸ்காரங்க வந்து கான்ஸ்டியூஷனை மதிக்கலை, இல்லை காங்கிரஸ்காரங்க ambedkar ஏ மதிக்கலை, அது கூட நீங்கள் சொல்லுங்கள், you are free to say. But ஆனால் வந்து ambedkar பேரை சொல்கிறது ஃபேஷனாக இருந்து சொல்லி அதுக்கு மேலே கடவுள் பேரை சொல்லியிருக்கலாம் அப்படின்னா அதான் இது தேவையில்லாத ஒரு வேஸ்ட்டான ஒரு விஷயம், எதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு.
இல்லை, இப்போ இந்த விஷயத்துல இவ்வளவு அமளியை எதிர்கட்சியினுடைய எம்பிக்கள் செய்கிறது சரியான விஷயமா? இதை ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுத்து மத்திய அரசுக்கு, குறிப்பா அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்டனம் தெரிவிக்கிறாரு, விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் கண்டனம் தெரிவிக்கிறாரு, பாசிசம் இப்படித்தான் பேசுன்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ப்ரொட்டஸ்டுக்கு போறாங்களா? இவ்வளவு கடுமையான எதிர்ப்பு தேவையா?
ஏன்னா இவங்க வந்து ஐடியாலஜிக்கலி ambedkar ஓட மாறுபட்டவங்க. பாஜகவும் அதோடைய தாய் கழகமான தாய் நிறுவனமான ஆர்எஸ்எஸும் ambedkar டேருந்து தத்துவார்த்த ரீதியில் மாறுபட்டவங்க. அவர் வந்து சமத்துவம் சமூக நீதினா இவங்க சனாதனம் அது மாதிரி போட்டு அவங்க வேறு ஒரு இதில் போகிறவங்க ஆக்சுவலாக. அவங்க சமநீதி சமத்துவம்னா அவங்களுக்கு ஒத்து வராது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அவங்க கோல்வால்கர் சாவர்கரை ஃபாலோ பண்ணுறவங்க. கோல்வால்கர் என்ன சொன்னார்னா, சமூகத்தில் அந்த அடுக்குகள் ஜாதி அடுக்குகள் இருக்கணும், அப்போ தான் சமூகத்தில் அமைதி நிலவும்னு சொன்னார். அப்போனா என்ன அர்த்தம், அந்த வர்ணாசிரம தர்மம் 4 பேர் ஜாதி வேறுபாடுகள் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிற விஷயம். ரெண்டாவது, ambedkar கொண்டு வந்த கான்ஸ்டியூஷனை இவங்க ஏற்றுக்கவே இல்லை. சாவர்கர் மனுஸ்மிருதி தான் இந்தியாவுக்கு பெஸ்ட்டு கான்ஸ்டியூஷனாக இருக்க முடியும்னு அவர் சொன்னார். அது இதை ஏற்றுக்கல. எல்லோரும் சமம் என்று சொல்கிற கான்ஸ்டியூஷனை அவங்க ஏற்றுக்கல ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லை, ஹிந்து கோட் பில்னு பெண்களுக்கு விவாகரத்து அது போன்ற விஷயங்கள்லாம், சொத்துரிமை, திருமணம், அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் உரிமை கொடுக்குற விஷயங்கள் வந்தபோது RSS வந்து அதை எதிர்த்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு கோட்டா கொடுத்துருக்கோம்லாம் சொல்கிறாங்களே, இவங்க ரொம்ப மோசமாக பிரச்சாரம்லாம் பண்ணி ambedkar படத்தெல்லாம் எரிச்சாங்க டெல்லியில். ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியில் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ambedkarக்கு இந்த கான்ஸ்டியூஷனே இம்போர்ட் பண்ணது, அது இந்தியாவுக்கு சம்மந்தம் இல்லாதது, தொடர்பு இல்லாததெல்லாம் இவங்க பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு தேவை வந்து டெல்லியிலேருந்து ரூல் பண்ணுற ஒற்றை ஆட்சி தான் தேவை, யூனிட்டரி ரூல் தான் தேவை, இது வந்து இந்த கான்ஸ்டியூஷனில் இது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் தத்துவார்த்த ரீதியிலேயே ambedkarஓட முரண் பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ambedkar வந்து என்னன்னா, அவர் புத்த மதத்துக்கு மாறினார். மாறும்போது சொன்ன விஷயம் என்ன, நான் இந்துவாக பிறந்தனால் இனிமேல் இந்துவாக சாக விரும்பலைன்னு சொன்னார். இந்து ராஷ்டிரம் பேசுகிற இல்லை இந்துக்களுக்காக பெரும்பான்மை ஓட்டை வாங்கிறதுக்காக அரசியல் நடத்துகிற பாஜகவுக்கு நிச்சயமாக இந்த விஷயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஆட்சியில் இருக்கும்பொழுது இல்லை ஓட் பேங்க் இது பண்ணும்பொழுது நாங்கள் ambedkarக்கு அது செஞ்சோம் இது செஞ்சோன்னு ஒரு லிப் சர்வீஸ் சொல்கிறாங்களே தவிர மற்றபடி அடிப்படையில் அவங்க வந்து ambedkarக்கு முரணானவங்க. இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் வேறு சொல்லியிருக்காரு என்னென்னா, காங்கிரஸ் தான் வந்து ambedkar பேரை சொல்லி ஏமாத்துது, ambedkarக்கு பாரத ரத்னா கொடுக்கல. உண்மை 90ல் தான் கொடுத்தாங்க, காங்கிரஸ்காரர் இல்லை. அப்போ விபி சிங்கோ சந்திரசேகரோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர், அவங்க ரெண்டு பேர் 90ல் ambedkar படம் திறக்கலை அப்படின்னு சொன்னாங்க.
விபி சிங் தான்.
அது கரெக்டு. ambedkar 52ல் அவர் தோக்கடிக்கிறதுக்கு காங்கிரஸ் உதவி பண்ணிட்டுன்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கலாம். பட் ஆனால் ambedkar பேரை காங்கிரஸ் சொல்கிறது வந்து ஒரு ஃபேஷனுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தால் பரவாயில்ல. அதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருந்தால் சொர்க்கம் கிடச்சிருக்கும் அப்படின்னா அது வந்து ambedkarஐ பற்றின உங்கள் மதிப்பீடு எவ்வளோ ஒரு கீழ்த்தனமாக இருக்குது அப்படின்னு.
இல்லை, இதுல என்ன மதிப்பீடு கீழ்த்தரமா மாறி இருக்குது அப்படின்ற
ஏங்க அவர் சொல்கிறது தேவையில்லாமல் வேஸ்ட்டு, நேரத்தையே வேஸ்ட் பண்ணுறீங்களேன்ற மாதிரி பேசுகிறாருங்க. அது தப்பு இல்லை. அது ambedkar கான்ஸ்டியூஷனை கொடுத்தவர், கான்ஸ்டியூஷனோட 75 வருஷத்தை கொண்டாடி இருக்கீங்க. அந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து ambedkar ambedkar ambedkarனு காங்கிரஸை விமர்சனம் பண்ணுங்கள். காங்கிரஸ் அரசியல் சட்டத்தை உதாசீனப்படுத்திட்டாங்க, இல்லை அதை வந்து திரிச்சிட்டாங்க, இல்லை அதை வந்து மதிக்கலை, அதெல்லாத்தையும் உரிமை உண்டு உங்களுக்கு, அது சொல்கிறதுக்கு. ஆனால் அதுக்குன்ட்டு நீங்கள் வந்து ambedkarஐ இழிவுபடுத்துகிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் பேசக்கூடாது. இல்லை, நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, சொர்க்கத்துக்கு போங்க, இல்லை எதுக்கு வேணால் போங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் ambedkar பேரை சொல்கிறதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருக்கலாம் அப்படின்னா பல பேருக்கு ambedkar தான் கடவுளாகவே இருக்கார். அவர் தான் வந்து இங்கே வந்து மனுஷனை வந்து சமமாக மாற்றி விட்டுருக்காரு. இல்லாட்டி இன்னும் வந்து அவன் வந்து கிராமங்கள்லாம் எப்படி இருந்திருப்பான்னு சொல்ல முடியாது. அந்த அரசியல் சட்டம் கொடுத்த விஷயம் தான் இன்றைக்கி ஓரளவு சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கு ஆக்சுவலாக. அப்படி வந்து கொண்டு வந்தவன் பல பேருக்கு, பல இந்தியர்கள், லட்சக்கணக்கான இந்தியர்களுக்கு ஒரு கடவுளாக இருக்கிற ஒரு ambedkarஐ பார்த்து நீங்கள் வந்து இவர் பேரை உச்சரிக்கிறது ஃபேஷனாக போயிடுது, அதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லலான்னா அது எப்படி சார் அதை ஏற்றுக்க முடியும்? அது
காங்கிரஸ் கட்சி எதுவுமே செய்யல ambedkarக்கு, என்ன செஞ்சதுன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை காங்கிரஸ்
இப்போ வந்து ambedkarஐ உயர்த்தி பிடிச்சி பேசுறீங்க, உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சி ambedkarஐ இழிவுதானே படுத்துனாங்க, ambedkarக்கு துரோகம் பண்ணாங்க, ambedkarக்கு நீங்க என்ன பண்ணீங்க, இன்னைக்கு அரசியலுக்காக பேசுறீங்கன்ற ஒரு வார்த்தையை பிரதமர் மோடி உட்பட எல்லாரும் வைக்கிறாங்க.
சார் அது நான் உண்மையாக கூட இருக்கலாம். நான் காங்கிரஸ்காரங்க அரசியலுக்காக, காங்கிரஸோட உட்கட்சி விஷயங்களில் நிறைய அரசியல் இருக்குது சார். நேருக்கும் ஒரு பட்டேலுக்கும் பிடிக்காது, நேருக்கும் ambedkarக்கும் பிடிக்காது, நேருக்கும் புருஷோத்தம் தாஸ் டாண்டனுக்கும் பிடிக்காது, நிறைய பேர் நேருக்கும் பல பேருக்கு. அது வந்து காங்கிரஸ்குள்ளே இருக்கிற இன்ஃபைட்டிங் பல விஷயம் இருக்குது.
அதை வந்து இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. யார்? பிஜேபி வந்து அதை சொல்லி பயன்படுத்திக்கிறாங்க. பட் அவங்க காங்கிரஸில் தான் ஒன்றாக இருந்தாங்க, அது காங்கிரஸ் விட்டு வெளியில் வரல. எப்படி கோஷ்டி பூசல் எல்லா கட்சியிலையும் தான் இருக்குது, அது மாதிரி அந்த கட்சியில் கோஷ்டி பூசல் நிறையா இருந்திருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பல்வேறு காலகட்டங்களில் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதாவது பிரைம் மினிஸ்டர் இன்றைக்கி சொல்கிற மாதிரி 52 நீங்கள் ambedkar ஐ தோக்கடிச்சிங்கன்னா தோத்தது உண்மை தான், இல்லைன்னு சொல்ல வரல. அதே மாதிரி பிரைம் மினிஸ்டருக்கு அந்த ambedkar உக்கு பாரத ரத்னா காங்கிரஸ் கொடுக்கல, இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி ambedkar படத்தை வைக்கலை, சென்ட்ரல் ஹாலில் வைக்கலை, அது உண்மை தான். ஆனால் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, இதெல்லாம் காங்கிரஸ்காரங்க பண்ணாங்க, எமர்ஜென்சி கொண்டாந்தாங்க, அரசியல் சட்டத்தை அதை வந்து அடிப்படை சுதந்திரத்தை பறிச்சாங்க, எல்லாமே கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதெல்லாம் நீங்கள் அரசியல் ரீதியாக விமர்சிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து கடவுள் பேரை சொல்லியிருந்தால் சொர்க்கம் கிடைக்கும், ஏன் தேவையில்லாமல் ambedkar பேரை சொல்லி ஃபேஷன், இது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு, இப்போது இது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் தத்துவார்த்த ரீதியாக ambedkar உக்கு எதிராக இருக்க நீங்கள் இதை சொல்லும் பொழுது, நீங்கள் ambedkar ஓட கான்ஸ்டியூஷனே ஒத்துக்காத நீங்கள் இதை சொல்லும் பொழுது, ambedkar உடைய சமூக நீதி சமத்துவம் போன்ற விஷயங்களை ஒத்துக்காத நீங்கள் இதை சொல்லும்போது இது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற உண்மையான உங்கள் ambedkar பற்றின அபிப்பிராயத்தை வெளில கொண்டு வந்துருக்கு ஆக்சுவலாக.
இல்லை, இப்போ இதில் இன்னொரு புள்ளியும் இருக்கு இல்லையா? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை பாஜக அடுத்து வெற்றி பெற்று வந்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருந்தாங்க. அது எலெக்ஷனில் இம்பாக்டை கிரியேட் பண்ணி பட்டியலின பழங்குடியின மக்களினுடைய வாக்குகள் பாஜகவுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ மேலும் திரும்ப இந்த ambedkar விஷயத்தை கையில் எடுத்து தனிமைப்படுத்துகிறாங்களா பாஜகவை பட்டியலின மக்கள்கிட்ட இருந்து?
இல்லை, அதாவது பட்டியலின மக்கள்கிட்டேருந்து பாஜகவை தனிமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே பேசியிருக்காங்க சார். ஆர்எஸ்எஸ்ல மோகன் பகவத் 2016 பேசியிருக்காரு, ஜெனரல் வைத்தியான் ஒருத்தர் இருந்தார் ஆர்எஸ்எஸ்ல, அவர் பேசியிருக்காரு. எல்லாமே இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுவாங்க. எலெக்ஷன் வர சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு மாற்றி நாங்கள் எங்கே அப்படி சொன்னோம், நாங்கள் தான் வந்து மண்டல் கமிஷனே கொண்டு வந்தோம்னு அப்படி போவாங்க. ஆக்சுவலாக இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு மோகன் பகவத் பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி 2016 பேசினார். ஸோ இவங்க வந்து ரெண்டாவது வந்து ambedkar சொன்ன கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லிது, சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியவர்களுக்கு தான் இடஒதுக்கீடுன்னு சொல்லிது. நீங்கள் என்ன பண்ணீங்க, வருமானத்தை கொண்டாந்து சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியன்னு அரசியல் சட்டத்தையும் மாற்றினீங்கல்ல. இப்போது ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர் ஒருத்தர் ரிட்டையர் ஆனவர், நரிமன் ஒருத்தர், அவர் என்ன சொன்னார், அரசியல் அடிப்படை இதுக்கே முரணானது, இந்த மாதிரி வருமான அடிப்படையில் வந்து எந்த விதமான ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போது நீங்கள் ambedkar உருவாக்கின அரசியல் சட்டத்தையாக மதிச்சிங்களா? தேர்தல் கமிஷனில் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒருத்தரை பிரதிநிதியாக போடணும்னு சொன்னாங்க, நீங்கள் அதை மதிச்சிங்களா? சட்டத்தை மாற்றி மத்திய அமைச்சரில் ஒரு மந்திரியை போட்டுக்கலாம் போட்டிங்கல்ல. டெல்லி கவர்மெண்ட்டுக்கு தான் பவர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, சட்டத்தை மாற்றி கவர்னருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு போட்டிங்களா இல்லையா? அப்புறம் 370 பண்ணதில் என்ன பண்ணீங்க, அசம்பிளியே இல்லாத ஒரு இடத்துல அசம்பிளியோட சம்மதமே இல்லாமல் ஒரு மாநிலத்தை யூனியன் டெரிட்டரியாக மாற்றுறீங்களே, இதெல்லாம் அரசியல் சட்டத்தை நீங்கள் மதிக்கிற ஒரு விஷயமா?
இப்போ அவங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்பையோ அல்லது ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டப்பையோ இதெல்லாம் ambedkar கண்ட கனவு, ambedkar இதில் ஆசைப்பட்டார், அதை தான் செய்கிறோன்றாங்க இல்லையா? அப்போ ambedkar உடைய கனவை நிறைவேற்றக்கூடிய ஒருத்தவங்கள நீங்கள் ambedkar உக்கு எதிராக நிறுத்துறீங்க அப்படின்ற ஒரு புள்ளி இதில் இருக்குல்ல.
ambedkar கனவை நிறைவேற்ற இவங்க வந்து ambedkar பேரை சொல்கிறதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லியிருக்கான்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. ambedkar ஏ ஒரு கடவுள் தான், அவர் பேரை சொன்னால் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லியிருக்கணும். ambedkar பேரை சொன்னால் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லியிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு விடுதலை அவர் இங்கே கொடுத்துருக்காரு கான்ஸ்டியூஷன் மூலமாக. அதை விட்டுட்டு ambedkar பேரை சொன்னால் கடவுள்கிட்ட போவோம்னு சொல்கிறதுக்கு பதிலாக ambedkar பேரை சொல்கிறதே வேஸ்ட்டு, நீங்கள் கடவுள் பேரை சொல்லுங்கள், நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலான்னா நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற பூனைக்குட்டி வெளியில் வந்து விட்டது, அவ்வளோதான்.
பேசலாம். ராஜீவ்.